வாங்க சார், வாங்க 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 வாங்க, அள்ளிட்டு போங்க. 80 ரூபா மட்டும், 80 ரூபா, 80 ரூபா மட்டும், 80 ரூபா அள்ளிட்டு போங்க.
இப்போ கோணி பைய கொண்டு வந்துட்டாரு பாருங்க உங்களுக்கு.
80 ருபீஸ், 80 ருபீஸ், 80 ரூபா மட்டும்.
அங்க மட்டும் கிடையாது, இங்க கூட ஒரு 80 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க.
80 ரூபா, 80 ரூபா மட்டும், 80 ரூபா அள்ளிட்டு போங்க, அள்ளிட்டு போங்க.
கடையில இருக்க எல்லா சரக்கும் எடுத்துட்டு போங்க.
80 ரூபால என்ன கிடைக்கும்? ஒரு மசாலா தோசை கிடைக்கிறது இல்ல, ஒரு டைம் இட்லி கிடைக்கிறது இல்ல. கடையில 100 ரூபாயில வித்துட்டு அவ்வளவுதான். அள்ளிட்டு போனோம், அள்ளிட்டு போனோம். புது புது வெரைட்டி. இது பாருங்க, லினன் காட்டன்ல ஜூட்டு, லினன் காட்டன்ல ஜூட் 210 ரூபா மட்டும்
ஜூட் புஷ்பா ஷர்ட். புஷ்பா என்ன ரேட்டு புஷ்பா?
இருக்கு. புஷ்பா 2 ஒன்னு 230 ரூபா மட்டும். 100% காட்டன் செக்ஸ் 180 ரூபா மட்டும். பிளைன் பாருங்க, 160 ரூபாயில.
Welcome back to jedi creations. நான் உங்கள் ஜெடி. இன்னைக்கு நம்ம பெங்களூருக்கு வந்திருக்கோம். பெங்களூருக்கு எந்த ஷாப் விசிட் பண்ணிக்கணும்னு சொல்லி பார்த்தீங்கன்னா Pinky Cash and Carry. இங்கே Shirts அண்ட் எல்லாமே பார்த்தீங்கன்னா கிட்ஸ் வியர் எல்லாமே வச்சிருக்காங்க. ஸோ ஒன்லி ஹோல்சேல் ஷாப்பு தான், ரீட்டைல் கிடையாது, ஒன்லி ஹோல்சேல். இங்கே ஸ்டார்டிங் ப்ரைஸ் என்ன கொடுக்குறாங்க, என்ன ஃபேப்ரிக்ல கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு சாந்திலால் பையா வந்து கிட்ட இருக்காரு. அவர்கிட்ட வந்து எல்லா டீட்டெயில்ஸும் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. Hi bro, எப்படி இருக்கீங்க?
Hi bro, how are you? நல்லா இருக்கேன் சார்.
இப்போ வந்து என்ன புது கலெக்ஷன் கொண்டு வந்திருக்கீங்க?
புது கலெக்ஷன் கூட கொடுக்குறேன், புது ரேட் கூட கொடுக்குறேன் உங்களுக்கு.
சரி.
இங்க பாருங்க, இது ஐட்டம் பாருங்க எப்படி இருக்கு. Plain super item, super variety, cotton fabric, washing item, colour போகிறதுல ஷ்ரிங்க் ஆகிறதுல 100% கேரண்டி.
Plain cotton fabric. Okay
80 ரூபா மட்டும். வாங்க சார், வாங்க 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 வாங்க, அள்ளிட்டு போங்க. 80 ரூபா மட்டும், 80 ரூபா, 80 ரூபா மட்டும், 80 ரூபா அள்ளிட்டு போங்க. 80 ரூபா, 80 ரூபா, 80 ருபீஸ், 80 ருபீஸ், 80 ரூபா மட்டும்.
okay okay. இங்க பாருங்க, கோழி பைய கொண்டு வந்துட்டாரு பாருங்க உங்களுக்கு.
வாங்க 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 வாங்க, உட்கார்ஜி, உட்கார் உட்கார், பேட்டோ பேட்டோ.
வாங்க வாங்க வாங்க. ஓகே, அங்க மட்டும் கிடையாது, இங்க கூட ஒரு 80 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க.
80 ரூபா, 80 ரூபா மட்டும், 80 ரூபா அள்ளிட்டு போங்க, அள்ளிட்டு போங்க.
கடையில இருக்க எல்லா சரக்கும் எடுத்துட்டு போங்க.
80 ரூபால என்ன கிடைக்கும்? ஒரு மசாலா தோசை கிடைக்கிறது இல்ல, ஒரு டைம் இட்லி கிடைக்கிறது இல்ல.
ஓகே ஓகே,
80 ரூபால ஒரு ஷர்ட். 80 ரூபா, 80 ரூபா அள்ளிட்டு போங்க.
வேற லெவலு பாருங்க.
80 ரூபா. எவ்வளவு பீஸ் ரெடி கிடைக்கும்? நெக்ஸ்ட் பீஸ் பாருங்க, 110 ரூபா.
110 ரூபா
இது பாருங்க, லினன் காட்டன்ல ஜூட்டு, லினன் காட்டன்ல ஜூட்டு வெரைட்டி பாருங்க எப்படி இருக்கு.
ஜூட். ஓகே, இது என்ன ரேட்டு?
210 ரூபா மட்டும்.
210 ரூபா.
லினன் காட்டன்ல ஜூட் 210 ரூபா. புஷ்பா வெரைட்டி பாருங்க எப்படி இருக்கு.
புஷ்பா என்ன ரேட்டு புஷ்பா?
புஷ்பா 2 ஒன்னு 230 ரூபா மட்டும். இது டிசைன்ஸ் பாருங்க எப்படி இருக்கு வெரைட்டி.
ஓகே
100% காட்டன் செக்ஸ் 180 ரூபா மட்டும்.
ஓகே.
180. பிளைன் பாருங்க 160 ரூபாயில.
ம்
அமெரிக்கன் காட்டன் ட்வீல் 230 ரூபா.
ஓகே.
Knit cotton crush checks imported variety knit cotton.
Okay, imported. ம்
இது புது வெரைட்டி 220 ரூபா.
Okay.
Lycra with stripes with popcorn.
Popcorn.
Lycra with stripes with popcorn with double pocket variety பாருங்க எப்படி இருக்கு. ஜஸ்ட் ஷோரூம்ல பொம்மையில போடணும் அவ்வளவுதான்.
ஆ,
சரக்கு காட்டுற தேவையில்லை கஸ்டமருக்கு. 200 ரூபா, 200 ரூபா, ஓன்லி 200 ரூபா.
வேற 200 ரூபா.
பாருங்க வெரைட்டி பாருங்க எப்படி இருக்கு.
ஓகே
200 ரூபால எல்லாம் இம்போர்ட்டட் வெரைட்டி இது எல்லாமே.
ஓகே,
200 ரூபா மட்டும். 160 ரூபா.
200 ரூபா. ம்
இது 2XL 3XL பெரிய சைஸ்.
ஓகே, 200 ரூபா.
200 ரூபா, ஓன்லி 200 ரூபா, 200 ரூபா.
ஓகே, எம்லேருந்து எக்ஸ்எல் வரைக்கும் என்ன ரேட்டு? டபுள் எக்ஸ்எல் என்ன ரேட்டு?
எம் எல் XL எல்லாம் உங்களுக்கு என்ன 250 ரூபாயில பூரா வெரைட்டி கிடைச்சிடும் உங்களுக்கு.
ஓகே
10,000 கொண்டு வந்தா நிறைய ஒரு பண்டில் வாங்கிட்டு போலாம்.
ஓகே, 10,000 ரூபாய் இருந்தால் ஒரு கடை ஸ்டார்ட் பண்ணலாம்.
ஆறாம் ஆறாமா வித் 5,000 ரூபாய் கடை ஸ்டார்ட் பண்ணிக்கலாம் உங்களுக்கு, டென்ஷன் இல்ல.
ஓகே ஓகே, வீட்டில் எந்த ஒரு சின்ன பிஸ்னஸ் பண்ணனா வெறும் 5,000 ரூபாய் மட்டும் கொண்டு வந்தா போதும்.
ஆறாமா ஆறா ஆறாமா ஆறாமா வித்தவுட் எனி டென்ஷன்.
வேற லெவல் பாருங்க.
இது பாருங்க 160 ரூபாயில.
160 ரூபா வேற லெவலில் இருக்கு இந்த ஃபேப்ரிக்.
160 ரூபா மட்டும். இதுல செக்ஸ் இருக்கு, பிளைன் இருக்கு, பிரிண்ட் இருக்கு, எல்லாமே இருக்கு அதுல.
ஓகே, 160.
160 ரூபா மட்டும். இது பாருங்க 2XL 3XL 200 ரூபாயில.
okay, செம வெயிட்டா இருக்கு இந்த ஷர்ட்டு. ஜூட்டா?
வேற jute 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 super item.
Okay, வேற லெவல்.
Variety பாருங்க, சாட்டின் துணி 200 ரூபா. இம்போர்ட்டட் வெரைட்டி கிளாத் பாருங்க ஜி, ஒன்னும் இல்ல, ஒன்னும் ஆவறது இல்ல.
ஆ
மூஞ்சில போடுங்க, தழிச்சு போடுங்க, பாக்கெட்ல போடுங்க, ஒன்னும் ஆவறது இல்ல. பாருங்க ஐட்டம் பாருங்க எப்படி இருக்கு.
ஓகே, வெத்தலை மாதிரி மடிச்சு போட்டு பார்க்கலாம்.
என்ன வேணா பண்ணிக்கலாம்.
ஆ, வேற 200 ரூபா.
200 ரூபா மட்டும். ஓன்லி 200 ரூபா. Imported China fabric 200 ரூபா.
Okay, China fabric. ம்
பாருங்க 160 ரூபா. வெரைட்டி பாருங்க எப்படி இருக்கு. 160 ரூபா மட்டும்.
ம்
ஐட்டம் பாருங்க 210 ரூபா.
ஓகே ஓகே
பியூர் லினன் காட்டன் பாருங்க கிரஷ்ல.
Okay.
Imported Thailand cloth. Item பாருங்க எப்படி இருக்கு எல்லாமே.
ஸோ கிட்ஸில் வந்து வெரைட்டிஸ் பாருங்க நீங்க.
பாருங்க சார் 120 ரூபா.
120 ரூபா கிட்ஸில்.
Cotton 100% washing item.
Okay, 0 சைஸ்லேருந்து இருக்கா?
120 ரூபாயில ஸ்டார்டிங் ரேட்டு. ஆமா, ஜீரோ சைஸோட எல்லாமே ஐட்டம் கிடைக்கும் உங்களுக்கு 120 ரூபா மட்டும்.
சரி.
இது பாருங்க இண்டிகோ ஸ்ட்ரைப்ஸ், இது கூட 120 ரூபா.
ஆ ஓகே, இது எல்லாமே நம்ம ஓன் மேனுஃபேக்சரிங்கா?
ஓன்லி 120. ஓன் மேனுஃபேக்சரிங். நம்ம ரேட்ல யாரும் கொடுக்க மாட்டாரு உங்களுக்கு, அவ்வளோ கேரண்டி. எல்லாமே வாஷிங் ஐட்டம்.
ஓகே,
120 ரூபா. Colour guarantee, washing guarantee, bubbles guarantee, shrink ஆகிறது இல்லை, ஒன்றும் ஆகிறது இல்லை, பக்காவா 100% கேரண்டி.
பக்காவா இருக்கும். ஓகே.
120 ரூபா மட்டும்.
ஆ
வெரைட்டி பாருங்க எப்படி இருக்கு. 120, 145 நிறைய வெரைட்டி இருக்கு.
ஓகே, கடையில் வந்தீங்கன்னா சரக்கு தெளிவா இருக்கும். நீங்க வந்து கண்ணாடி மாதிரி இருக்கும் உங்களுக்கு ஃபேப்ரிக்.
வந்தா 1000 டிசைன் கிடைக்கணும் உங்களுக்கு. ஒரு ஒரு வெரைட்டில சூப்பர் வெரைட்டி பாருங்க.
ஆ
டிசைன்ஸ் பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, ஐட்டம் பாருங்க எப்படி இருக்கு.
ஆ எப்படி கண்ணாடி மாதிரி இருக்குதா உங்களுக்கு? வேற லெவலில். ஆ
இதெல்லாம் பாப்கார்ன்ல புது புது வெரைட்டி.
ஓகே, டெய்லி ஒரு 1000 டிசைன் நீங்க கட்டிக்கிட்டே இருக்க நீங்க.
180 ரூபா மட்டும். டெய்லி டெய்லி புது design, daily every day new design கிடைக்கும் உங்களுக்கு. அப்படி இல்லை இன்னைக்கு கிடைக்கும் நாளைக்கு இல்லை அந்த மாதிரி இல்லை.
ம் ஓகே
எவ்ரி டே புது டிசைன், எவ்ரி டே புது வெரைட்டி.
ஓகே.
பாருங்க டென்சில் ஐட்டம்.
ம் ஓகே,
டென்சில் கிட்ஸ்ல டென்சில் யாரும் பண்ண மாட்டாரு. ஐட்டம் பாருங்க எப்படி இருக்கு. டென்சில் இது ரியான் கிடையாது, டென்சில் ஐட்டம் இது.
டென்சில். ஓகே
டென்சில் கிளாத் பாருங்க, ஸ்ட்ரெச்சபிள் கூட இருக்கு.
ஓகே, பயங்கர ஜெர்சி கிளாத் மாதிரி இருக்குது பாருங்க உங்களுக்கு.
பாருங்க வெரைட்டி பாருங்க எப்படி இருக்கு.
ஓகே, இது பார்த்தீங்கன்னா டிசைன் பாருங்க.
185 ரூபா மட்டும்.
185.
185.
ம்
டை பாருங்க எப்படி இருக்கு.
ஓகே, ஃபுல் சாமி போட்டோ போட்ட ஒரு ஷர்ட் உங்களுக்கு. நீங்க ஒரு கோயிலுக்கு போறீங்கன்னா இந்த மாதிரி எடுத்துட்டு போகலாம்.
கிட்ஸ்ல super variety, digital print variety எல்லாமே சூப்பர் சூப்பர் அருமையான இருக்கும்.
okay, digital பிரிண்டா கொடுத்துருக்காரு வேற லெவல்ல. ஓகே, கலர் ஃபேடு ஏதாவது சான்சஸ் இருந்தா கேரண்டி.
என்னமா ஆச்சியா ரிட்டர்ன் 100% கேரண்டி. கிட்ஸ் வேர்ல 1000 வெரைட்டி இருக்கு.
ஓகே
1000 1000 விட ஜாஸ்தி இருக்கு.
ஓகே, இது வந்து லெனின் ஃபேப்ரிக் உங்களுக்கு. இது பாருங்க, டபுள் பேக்கெட்.
ஐட்டம் பாருங்க, ஐட்டம் பாருங்க எப்படி இருக்கு.
ஓகே,
குவார்டர்ல பிரிண்ட் வெரைட்டி பாருங்க எப்படி இருக்கு.
வேற லெவலு. ஸோ இதெல்லாம் நாங்க சொல்றதை விட
இதெல்லாம் ஷோரூம் வெரைட்டி தான், எல்லாமே டோட்டல் ஷோரூம் வெரைட்டி தான்.
ஓகே, இதெல்லாம் நாங்க சொல்றதை விட நீங்க நேரடியா வந்து ஷாப்பை விசிட் பண்ணிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நீங்க நம்ம சேனல்ல கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. இது ஃபுல் அண்ட் ஃபுல் ஹோல்சேல் தான், ரீட்டைலுக்கு கிடையவே கிடையாது. நீங்க ஒரு ரீட்டைல் ஷாப் வச்சிருக்கீங்கன்னா தாராளமா இந்த கலெக்ஷன்ஸ் வந்து எடுத்துட்டு போகலாம். இது பாருங்க, சின்ன குழந்தைங்களுக்கு.
குர்தா பைஜாமா சீக்வன்ஸ்
ஓகே, இதெல்லாம் ஷோரூம்ல போனீங்கன்னா கண்டிப்பா ஒரு 1500 2000 சொல்லுவாங்க. இங்க நம்ம கிட்ட என்ன ரேட்டு பாருங்க, ஒன்லி 330 இருக்கு.
330 ரூபா மட்டும், ஓன்லி 330.
ஒரு தரமான மெட்டீரியல் கொடுக்குறாங்க பாருங்க, வேற லெவல்ல.
இப்ப எல்லா வெரைட்டி ஒரு டைம் பாத்துடுங்க.
ஓகே ஓகே,
எல்லா வெரைட்டி அப்படியே சுத்திட்டு காமிச்சிடுங்க. அவ்வளவு வெரைட்டி இருக்கு, அவ்வளவு ஓபன் பண்ணி காமிக்க முடியாது.
ஆமா, A to Z எல்லாமே.
சொல்லுறது ஒண்ணு கொடுக்கறது ஒண்ணு, அந்த மாதிரி நம்ம கடையில இல்ல. என்ன பாக்குறீங்களோ அதான் வருது.
ஓகே
சருக்கு என்ன பாக்குறீங்களோ அதான் வருது, உங்களுக்கு அதான் கிடைக்கும். சின்ன பசங்களும் ஒடிசு 210 ரூபாயில ஐட்டம் பாருங்க எப்படி இருக்கு.
ஓகே, வேற
230 ரூபா மட்டும், குளிர்றது இல்ல ஒண்ணு இல்ல, ஓன்லி 230 ரூபா, 230 ரூபா.
வேற 230 ரூபா.
வெரைட்டி பாருங்க, டிசைன்ஸ் பாருங்க எப்படி இருக்கு. 230 ரூபா மட்டும், 230, 230 ரூபாயில. குவாலிட்டி எவ்வளவு கட்டு இருக்கு பாருங்க. ஜாக்கெட் பாருங்க, ஜாக்கெட் எப்படி இருக்கு. 330 ரூபா, 2 in 1, ரெண்டு சைடு போடலாம். 330 ரூபாயில 2 in 1, ரெண்டு சைடு போடலாம்.
okay ஓகே, வெயில் காலத்துக்கும் போடலாம், மழை காலத்துக்கும் போடலாம்.
330 ரூபா ஓன்லி. எல்லாம் any time any time.
Okay ஓகே
Bike jacket அது ரேசர் ஃபுல் கலர்ஸ் இருக்கு, நிறைய கலர் இருக்கு.
Okay
Hoodies back print without back print நிறைய இருக்கு, எல்லாமே இருக்கு. 270 ரூபா மட்டும், 270, 270 ரூபா. இது பாருங்க, அதுல ஹெவி ஐட்டம் 270 ரூபா, 270.
ஓகே, இதுல என்னென்ன சைஸ் இருக்கு?
ML XL மூணு சைஸ் கிடைக்கும் உங்களுக்கு. இது பாருங்க, jacket with full over with ரெண்டு சைடுல போடலாம், 2 side, 2 in 1, ரெண்டு சைடு போடலாம்.
Okay okay, 2 in 1. ஓகே
ரெண்டு சைடு பாக்கெட் கிடைக்கும் உங்களுக்கு.
ஓகே ஓகே,
இன்னாண்ட இன்னாண்ட ரெண்டு சைடு பாக்கெட் 330 ரூபா மட்டும். வெரைட்டி பாருங்க எப்படி இருக்கு.
பயங்கரமா இருக்கே.
250 ரூபா மட்டும். Sweat shirt, sweat T shirt 250 ரூபா மட்டும்.
Okay
குவாலிட்டி பாருங்க எப்படி இருக்கு. இதெல்லாம் அம்ரேசர் ஐட்டம், இங்க ஐட்டம் கிடையாது, லுத்தியானா ஐட்டம்.
ஓகே ஓகே ஓகே, எல்லாம் இம்போர்ட்டட் மெட்டீரியல் தான்.
லுத்தியானா எல்லாம் Imported material.
Delivery போயிட்டு இருக்கு பாருங்க. ஆல்ரெடி இதை வந்து ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. ஸோ டெய்லி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய டெலிவரி போயிட்டு இருக்கு. அவங்க பேக்கிங் பண்ணிட்டு இருக்காங்க. உங்களுக்கு சண்டே டைம் தான், ஆனா கூட வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து டெலிவரி பண்ணிட்டு தான் இருக்காங்க. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் நம்ம சேனல் தொடர்ந்து அப்லோட் பண்ணாலும் நீங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. கூட இருக்கிற பெல் பட்டனும் ப்ரெஸ் பண்ணுங்க. ஸோ இந்த மாதிரி வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு பாருங்க. அதே மாதிரி ஷாப்புக்கு வந்துட்டு நீங்க எந்த அளவுக்கு பர்ச்சேஸ் பண்ணிருக்கீங்க, மற்ற இடத்துல விசாரிச்சு பார்க்கும்போது இந்த இடத்துல ரேட் எப்படி கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு எல்லா டீட்டெயில்ஸும் நம்ம கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. சரிங்களா? டாடா பாபாய், சியோ. இது அடுத்த வீடியோ.